இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்து 75 ஆண்டுகள் ஆகிறது. அதற்கான ஒரு விழா வந்து நாடெங்கும் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. பாராளுமன்ற வளாகத்திலேயே கூட அந்த விழா கொண்டாடப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் தவறாமல் கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகிறது. 75 ஆண்டுகள் ஆகிறது இந்த சட்டம் வந்து. இந்த சட்டத்தை இந்த குடிமக்கள் எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதை அமல்படுத்த வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எந்த லெவலில் சீரியஸாக இருக்குது அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்னும் 25 ஆண்டுகள்லாம் வந்து நம்ம நூற்றாண்டு விழாவை கொண்டாட போகிறோம். இது ஒரு சம்பிரதாயமாக ஆகிவிட்டதா? அரசியலமைப்பு சட்டம் வந்து கையில் வச்சுக்கிட்டு ஒரு எம்பி வந்து பிரியங்கா காந்தி நேற்று வந்து பதவி பிரமாணமே எடுத்துக்கிறாங்க. நாம் அதை ஒரு அடையாள குறியீடாக மட்டும் வைத்திருக்கிறோமா, இல்லை சீரியஸாகவே அதை ஃபாலோ பண்ணுறோமா என்கிற சந்தேகம் வந்து இருக்கிறது. இதற்கு வந்து நம்ம வந்து சில பேரை மட்டும் தனியாக டார்கெட் பண்ணி குற்றம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லை. ஏன்னா இதை பின்பற்ற வேண்டிய கடமை 150 கோடி இந்தியர்களுக்கும் உண்டு. நாம் அரசியல்வாதிகளையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரிவினரையோ குறை சொல்லிவிட்டு இதுல இருந்தெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாலாம் தப்பிக்க முடியாது. அரசியலமைப்பு சட்டம் நமக்கு 11 அடிப்படை கடமைகளை வந்து வலியுறுத்துகிறது. இந்திய குடிமகனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 11 டியூட்டிஸ் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு டியூட்டி அறிவியல் மனப்பான்மையை ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வளர்த்து கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரிவு 51A சொல்கிறது. ஆனால் நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கு அப்படியான ஒரு மனப்பான்மை இல்லை அப்படின்னும் போது குடிமக்களுக்கு அது எங்கிருந்து இருக்க போகிறது? அரசன் எவ்வழியோ குடிமக்களும் அவ்வழியே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியாகத்தான் இந்தியா ஒரு பிற்போக்குத்தனமான நாடாக, ஒரு அறிவியலை மறுக்கக்கூடிய, அறிவியலுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு நாடாக வளர்ந்து வருகிறது. இது கவலைக்குரிய ஒரு போக்கு தான். இதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் சில எக்ஸாம்பிள்ஸோட பார்க்க போகிறோம். Welcome to news roast. இந்தியாவின் ரயில்வே அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் சமீபத்தில் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை வந்து பதிந்திருந்தார். என்னன்னா, ஒரு ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கிற ட்ரெயினில் ஒரு 70-75 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர், அவருக்கு ஏதோ ஹில்னஸ் ஏதோ ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய டிடிஆர் வந்து அவருக்கு வந்து சிபிஆர் சிகிச்சை கொடுக்கிறார். அவரை வந்து ஒரு சீட்டில் படுக்க வச்சுட்டு அவருக்கு வந்து அந்த மார்பை அழுத்தி அந்த சிபிஆர் சிகிச்சையை கொடுக்கிறார். அந்த வீடியோவை எடுத்து போட்டு அமைச்சர் வந்து என்ன சொன்னாருன்னா, அவர் டெடிகேட்டட் இந்தியன் ரயில்வேஸ் டீம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். இதை பார்த்ததுமே வந்து லட்சக்கணக்கான இந்தியர்கள் மகிழ்ந்துட்டாங்க. அதாவது இந்திய ரயில்வேயில் பணிபுரியக்கூடிய ஒரு ஊழியர் அவர் வந்து வரக்கூடிய ஒரு பயணிக்கு வந்து உயிர் காக்கக்கூடிய ஒரு முதலுதவி சிகிச்சையை கொடுத்துருக்கிறாரு, இது வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அதை நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணாங்க, நிறைய பேர் லைக் போட்டாங்க, அதை வந்து பல லட்சம் பேர் பகிர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சங்கிகள் ஆரவாரம் செய்தார்கள். எங்களுடைய ஆட்சியில் பாருங்க, ஒரு டிடிஆர் கூட பாருங்க டாக்டராக மாறிட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு சங்கிகள் வந்து ஆரவாரம் செய்தார்கள். ஆனால் ஒரு குரல் மட்டும் அங்கே பின்னூட்டங்களில் கேட்டுக்கொண்டே இருந்தது. யாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள். மருத்துவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. மருத்துவர்கள் வந்து திரும்ப திரும்ப கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சிபிஆர் பண்ணுவது என்பது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. மருத்துவர்களே கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை போற வர்றவங்க யார் வேணாலும் பண்ணலாம் கிடையாது. பண்ணலாம், எமர்ஜென்சி டைமில் வந்து யார் வேண்டுமானாலும் அதை வந்து முயற்சிக்கலாம்ங்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் நல்ல கான்சியஸோடு இருக்கிற ஒருத்தர், நல்லா அவர் கண் விழிச்சுக்கிட்டு நல்லா கான்சியஸோடு இருக்கிறாரு, அவருக்கு போய் சிபிஆர் சிகிச்சை பண்ணுவது அப்படிங்கிறது அவருடைய உயிருக்கே அச்சுறுத்தலாக முடிஞ்சிடும், உயிரோடு இருக்கக்கூடிய ஒருத்தரை கொலை பண்ணுவதற்கு ஒப்பானதாகும் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டருக்கு அதை பின்னூட்டங்களில் வந்து மருத்துவர்கள் வந்து சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா மருத்துவர்களை விட வேற யாருக்கு இதை பற்றின அறிவு இருக்கக்கூடும்? அப்படி இருந்தும் கூட அத்தனை மருத்துவர்கள் சொல்லியும் கூட அந்த பதிவை நீக்குவதற்கோ இல்லை நான் தப்பான ஒரு விஷயத்தை பதிஞ்சிட்டேன்னு சொல்றதுக்கோ நம்ம ஒன்றிய அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவுக்கு மனமே கிடையாது. அதற்கு பிறகு ஊடகங்கள் எல்லாம் மருத்துவர்கள் இதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு ஒன்றிய அமைச்சரை இப்படி ஒரு பதிவை வந்து போட்டிருக்கிறாரு, உலக நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பதிவை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையை கேவலமாக பார்க்க மாட்டாங்களா? ஏண்டா நல்ல கான்சியஸோடு இருக்கிற ஒருத்தருக்கு நெஞ்சை பிடிச்சி அமுக்கிட்டே இருந்தா அவர் செத்து போயிட மாட்டாரா? அவருக்கு ஏதோ ஒரு இல்னஸ் ஓகே தான், அந்த இல்னஸ் நெஞ்சை பிடிச்சிட்டு இருக்காரு, ஹார்ட் அட்டாக் கூட அது இருக்கலாம் தான். ஆனால் அவர் அன்கான்சியஸாக போனாதான், அதாவது அவர் ஹார்ட் நின்று போனாதான் கொடுக்க வேண்டிய ஒரு சிகிச்சை அது. ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட்டுக்கு அந்த சிகிச்சையை கொடுத்தா அவர் செத்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு அவர்கள் ஊடகங்களில் பேசிய பிறகு வேண்டா வெறுப்பாக அந்த பதிவை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் நீக்கினார். நீக்கியவர் அதற்காக ஒரு சிறு வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. அவர் என்ன சொன்னார்னா, மருத்துவர்கள் என்ன சொன்னாங்களோ அதையே ஒரு ட்விட்டாக போட்டார். அதாவது சிபிஆர் என்பது வந்து நல்லா கான்சியஸாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ட்விட்டை வந்து போட்டார். அவர் ஒரு டாக்டர் மாதிரி அப்படி ஒரு ட்விட்டை போட்டார். அதாவது ஒன்றிய அமைச்சர் ஒருவர், அவருக்கே கூட ஒரு அறிவியல் மனப்பான்மை இல்லாத ஒரு காரணத்தினால்தான், ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தெரியாத ஒரு காரணத்தினால தான் இப்படியான குளறுபடிகள் நிகழ்கிறது. இந்த வீடியோவை அவர் ட்விட்டர்லேருந்து நீக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அதை ட்விட்டர்லேருந்து டவுன்லோட் பண்ணி வாட்ஸ்அப்பில் இன்னைய வரைக்கும் பதிந்து கொண்டே இருக்கிறார்கள். நாளைக்கு யாராவது சும்மா லைட்டாக ஏதோ அஜீர்ண கோளாறோ அது மாதிரியான வேறு ஏதாவது காரணங்களால் கூட அப்படி லைட்டாப்பா நெஞ்சு எரிக்கிற மாதிரி இருக்குப்பான்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறவன் அவனை படுக்க போட்டு நெஞ்சை பிடிச்சி அமுக்கி விட்டு கொள்வதற்கான சாத்தியங்கள் நிறையவே இருக்கிறது. இந்தியாவில் இதெல்லாம் நடக்காதுன்னுலாம் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது. இந்தியர்களுக்கான அடிப்படையான கடமையான அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள் என்று அன்றைக்கு சட்ட மாமேதை அம்பேத்கர் எழுதிட்டு போனது. அதை பற்றி எவனுக்குமே இந்த நாட்டில் வந்து கவலையே கிடையாது. நமக்கு ஒரு அறிவியல் மனோபாவம் இருக்கிறதா என்கிற ஒரு சந்தேகமே வருகிறது. ஏதோ ஒரே ஒரு அமைச்சர் அறிவில்லாமல் ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்டாரு, அதுக்காக இந்தியவர்கள் எவருக்குமே அறிவு கிடையாதா அப்படின்னு கேட்டால் அறிவு கிடையாது அப்படின்னு தான் வேதனையுடன் சொல்ல வேண்டியிருக்கிறது. சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், நம்ம இந்தியாவுடைய தலைநகரான டெல்லியில் நடந்த ஒரு விஷயம். 43வது இந்திய சர்வதேச தொழில் பொருட்காட்சி ஒன்று நடந்தது. இந்தியாவில் இந்த இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஃபேருங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரேட் ஃபேர். பல லட்சம் பேர் வரக்கூடிய ட்ரேட் ஃபேர். வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் நிறைய தொழில் முனைவோர்கள், தொழிலதிபர்கள்லாம் வந்து இதில் வந்து கலந்துக்கிறது வழக்கம் தான். நவம்பர் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 26ஆம் தேதி வரை ஒரு வாரத்துக்கு இந்த தொழில் பொருட்காட்சி நடந்தது. 10 லட்சம் பேர் இதை வந்து பார்வையிட்டு இருக்கின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்றிய அமைச்சகங்கள் 49 ஒன்றிய அமைச்சகங்கள் அந்த ட்ரேட் ஃபேரில் வந்து ஸ்டால் போட்டிருக்கு. அதை தவிர்த்து விட்டு 33 மாநிலங்கள் தங்கள் மாநிலங்கள் சார்பாக ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. நிறைய அரசாங்கத்துடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் ஸ்டால் போட்டிருந்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து பல்வேறு தரப்பிலான அரசியல் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது நல்ல விஷயம் தானே. ஒரு ட்ரேட் ஃபேர் நடத்துறது, அதில் ஒரு 10 லட்சம் பேர் கலந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு ட்ரேட் ஃபேர் நடத்திருக்காங்க. அது எப்படி அறிவியல் மனப்பான்மைக்கு எதிரானது அப்படின்னு சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, கடந்த வாரம் கடந்த ஒரு மாத காலமாகவே டிவியில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, டெல்லியில் காற்று மாசு மிக அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தீபாவளி பண்டிகைக்கு பிறகு அங்கு வந்து சாதாரணமாக ஒரு மனிதன் வந்து எதை சுவாசித்தாலும் நச்சு ஆகக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்கிறது. இந்தியாவிலேயே காற்று மாசுபாட்டில் ரொம்ப மோசமான நகரமாக டெல்லி இருக்கிறது. பொதுவாகவே குளிர்காலங்களில் டெல்லியில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அக்கம் பக்கத்து மாநிலங்கள்லாம் வந்து அவங்களுடைய வயல்வெளியெல்லாம் எரித்து விடுவாங்க. அவங்க புதுசாக பயிர் பண்ணுவதற்காக ஏற்கனவே இருந்த வைக்கோல் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எரித்து விடுவார்கள். அதனால் வரக்கூடிய அந்த கரும்புகையினால் வந்து டெல்லி சூழப்படும். டெல்லியில் வந்து காற்று மாசு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த ஆண்டு வழக்கத்தை காட்டிலும் மிக மோசமாக காற்று மாசு இருந்திருக்கிறது. அதனால தான் டெல்லி அரசாங்கம் யாரும் வீட்டை விட்டு தேவையில்லாமல் வெளியில் வராதிங்க, வெளியில் காற்று வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடங்க, நீங்கள் ரோட்டுக்கு வந்து சுவாசித்து ஏதாவது உங்களுக்கு உடல்நல கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் நிறுவனங்கள் எல்லாம் தங்கள் பணியாளர்களை அலுவலகத்துக்கு வர வைக்காதீங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கவர்மெண்ட்டு ஒரு மாதமாக கதறி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் தான் டெல்லியில் இப்படி ஒரு சர்வதேச பொருட்காட்சியை நடத்தி அதில் 10 லட்சம் பேரை கூட்டி வச்சு கும்மி அடிச்சிருக்கிறோம். அப்போ வந்து நமக்கு வந்து அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இது போல் 1-2 இன்சிடென்ட்ஸை வச்சு நம்ம வந்து எதையுமே வந்து சொல்கிறது கிடையாது. கோவிட்-19 அப்படின்னு ஒரு வியாதி வருது. கோவிட்-19 வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மிக சுலபமாக தொற்றக்கூடிய ஒரு வியாதி. அதனால் வந்து நிறைய உயிர் பலி நடக்கும்னு சொல்லிட்டு சைனாலேருந்து அவ்வளவு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. உலகமே அச்சப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்தியாவில் வந்து கோவிட்-19 கேசஸ் எல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் கூட அகமதாபாத்தில் நரேந்திர modi கிரிக்கெட் ஸ்டேடியத்தை நரேந்திர modi திறந்து வைக்கிறாரு. 1.5 லட்சம் பேர் அந்த விழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த விழாவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பையே வந்து கூப்பிட்டுக்கிட்டு வந்து நரேந்திர modi கலந்துக்க வச்சுட்டாரு. இதற்காகவே இந்த விழா வந்து சிறப்பாக நடக்க வேண்டும் என்கிற காரணத்துக்காக கோவிட்-19 ஒரு வியாதி நம்ம ஊருக்கு வந்திருக்கு என்பதை ஒன்றிய அரசாங்கம் அன்று மறைத்தது என்பதை நாம மறுக்கக்கூடாது. கோவிட்-19 அப்போது ஒன்றிய அமைச்சர்கள் என்னவெல்லாம் பேசினாங்க, என்ன மருந்தெல்லாம் இது பண்ணாங்க, ஒன்றிய குறிப்பாக சுகாதாரத்துறையெல்லாம் வந்து என்ன மாதிரியான மருந்தெல்லாம் ஆயுஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுர்வேத மருந்துகளை எல்லாம் அவர்கள் வந்து பரிந்துரைத்தார்கள். அதில் சில மருந்துகளை எல்லாம் வந்து டயபெட்டிஸ்காரர்களே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு டாக்டர்கள் வந்து சொன்னாங்க, ஒன்றிய அரசாங்கமே இந்த மருந்துகளை எல்லாம் பரிந்துரைக்கிறது, இதையெல்லாம் வந்து டயபெட்டிஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் சாப்பிட்டாங்கன்னா கோவிட் வராமையே செத்து போயிடுவாங்க அப்படின்லாம் வந்து எச்சரித்தாங்க. அந்த அளவுக்கு வந்து மூட நம்பிக்கைகள் அதிகமாக கொண்ட ஒரு நாடாகத்தான் இந்தியா இருக்கிறது. புராணங்களை எல்லாம் வரலாறு நம்பக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. ஒரு ஆகாய விமானத்தை பற்றி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்றாரு, இந்த விமானத்தை எல்லாம் வந்து ரைட் சகோதரர்கள் தான் இப்போ 1903லயோ 4லயோ கண்டுபிடிச்சதா சொல்றாங்க அப்படி கிடையாது. இந்தியர்கள் பல யுகங்களுக்கு முன்பாகவே புஷ்பக விமானத்தை பயன்படுத்தியிருக்காங்க. புஷ்பக விமானம் ராமாயணத்தில் வருது, மகாபாரதத்தில் வருது அப்படின்லாம் பேசக்கூடிய அளவுக்கு மூடத்தனங்கள் நிறைந்த ஒரு நாடாகத்தான் இந்தியா இருக்கிறது. இப்படி இந்தியர்களும் இந்திய அரசும் இருப்பது என்பது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய அடிப்படைக்கே எதிரான ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. கோவிட்-19 அப்போது பிரதமரே வந்து எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றுங்கன்னாரு, எல்லாரையும் கை தட்டுங்கன்னாரு. இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஒரு நாடு செய்து கொண்டிருந்தால் இன்றைய நவீன உலகத்தில், அறிவியல் முன்னேற்றம் கண்ட ஒரு உலகத்தில் இந்தியாவை மற்ற நாடுகள் எப்படி பார்க்கும், எந்த அளவுக்கு கேவலமாக பார்க்கும் அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நமக்கு வந்து அடிப்படை கடமையாக அறிவியல் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. எத்தனை நாட்டோட சட்டத்தில் இது மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லவே முடியாது. ஓரிரு நாடுகளில் தான் சொல்ல முடியும். அதாவது அறிவியல் ஆர்வத்தோடு இருப்பது, அறிவியல் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வது என்பதை வந்து அடிப்படை கடமையாக சொல்லக்கூடிய ஒரே அரசியலமைப்பு சட்டமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இருக்கிறது. ஆனால் இந்தியாவை ஆளக்கூடிய அரசுகளோ அதன் குடிமக்களோ அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை கடமையை கூட நிறைவேற்றுவதற்கு தயாராக இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாம் 75வது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கிறோங்கிறது தான் ஒரு காமெடியான ஒரு விஷயம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.